அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் 21/7/2024 தேதி முதல் 13/8/2024 தேதி வரை உள்ள காலகட்டங்களில் இவை நடந்தே தீரும். மீண்டும் தர்மமே வெல்லும் என்றளவிற்கு இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பாக இந்த 21ஆம் தேதி முதல் 13/8/2024 தேதி வரை உள்ள காலகட்டங்களில் புதன் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. அதாவது சந்திரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் புதன் 21ஆம் தேதி வக்ரம் பெறுகிறாரு. இதனால் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் வக்ரத்தில் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு புதன் பகவான் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான புதன் தனஸ்தானத்தில் விரையாதிபதி சுக்கிரனோடும் சகாயஸ்தானாதிபதி சூரியனோடும் இணைந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்குங்க. இதனால நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. குடும்ப முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த புதனுடைய வக்ரம் அமைஞ்சிருக்குதுங்க. சகோதரர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவோடு எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. அப்படிப்பட்ட புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சுச்சமமாக குறிப்பிடுதுங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்களுடைய கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகுங்க. ஜோதிட ஆச்சாரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு ஞானம் இரண்டிற்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறவர் புதன் பகவான் தாங்க. விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான் தாங்க. இப்படிப்பட்ட புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாங்க. நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக அமைகிறது. புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமைங்க. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரத்ய தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்குதுங்க ஜோதிட சாஸ்திரம். அதே போல புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சைங்க. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகுதுங்க. அதே போல புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் என்று கூறப்படுதுங்க. அதே போல வெண்காந்தல் மலர் வெண்காந்த மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கப்படுதுங்க. இப்படிப்பட்ட புதன் பகவான் வக்ரத்தில் செல்வதால் மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 21/7/2024 தேதி அன்று புதன் வக்ரம் பெறுகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்குங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி இதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ வீண் விரயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. எடுத்த முயற்சிகளிலும் இடையூறுகள் வந்து கொண்டே இருக்குங்க. இது மாதிரியான இடையூறுகள் ஏற்படும் போது பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. ஏதாவது தடங்கல்கள் ஏற்படலாங்க. கொள்கை பிடிப்போடும் செயல்பட முடியாதுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்குங்க. அதனால் இந்த வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் கூட உங்களுக்கு தோன்றுங்க. கூடுமான வரைக்கும் இதே மாதிரியான எண்ணங்களை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு நல்லதுங்க. சக பணியாளர்களினாலும் பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. தொழில் பங்குதாரர்களால் பிரச்சனைகள் உருவாகுங்க. இதனால மிதுனராசினியர்களுக்கு புதனுடைய வக்ரகதி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல எல்லா விதத்திலும் கவனம், முன்னெச்சரிக்கை மிக மிக அவசியங்க. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னர் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாருங்க. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும் நேரத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் அகலுங்க, சுபவிரயங்கள் அதிகரிக்குங்க, பாக பிரிவினை பற்றிய பேச்சு உருவாகுங்க. முன்னோர்களினுடைய சொத்துக்களில் முறையான பங்கீடு கிடைக்க முக்கிய புள்ளிகளை சந்திக்க இருக்கீங்க. சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு அகல விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அஷ்டமாதிபதியாகவும் சனி விளங்குவதால் அவர் வக்ரம் பெறும் வேளையில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. இதனால் பணவரவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதே போல நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் இப்போது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான சூழ்நிலைகளை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி முன்னேறுவது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய வக்ரகதி நிகழக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் செல்வாக்கு உயருங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வருவாய் அதிகரிக்குங்க. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாக இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிடைக்குங்க. இதனால் மனதில் ஒரு நிம்மதி தைரியமும் ஏற்படுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கை உண்டாகுங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்குது. குறிப்பா வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகளுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே போல வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதநாதன் புதன் வக்ரம் பெறுவது நல்லதில்லைங்க. அதனால் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு முன் அனுபவம் உள்ளவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் நடந்து கொள்வது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.